வணக்கம் விவாஸ், welcome to Karuveppilai Samayal. Karthigai தீபத்துக்கு பொரி உருண்டை போட்டேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் க்ரீட்டிங்ஸ், அதாவது தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். அதை முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த வீடியோ அன்னைக்கு வந்தாலும் உங்களுக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா அன்றைக்கே நான் சொல்கிற மாதிரி இருக்கும். கார்த்திகை நாளே தீபம்தான், பரணி தீபம், கார்த்திகை தீபம், சிவனை தான் நம்ம நினைப்போம். ஸோ அந்த சிவபெருமானுக்கு உகந்த நாள் இன்னைக்கு. எல்லாருக்கும் இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லாம் என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் நடத்தி கொடுப்பார் சிவபெருமான். அதனால் நம்ம எல்லாரும் நல்ல எண்ணங்களை வளர்த்துண்டு சௌக்கியமாக இருப்போம். இப்போ நான் உங்களுக்கு என்ன காமிக்க போகிறேன்னா, உப்பப்பமும் வெள்ளப்பமும் தான் காமிக்க போகிறேன். இந்த உள்ள வெ வெள்ளப்பம் வந்து நான் அரிசி மாவு போட்டிருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் அரிசியை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு அரைக்கும் போதே வெல்லத்தை போய் கரைச்சி அதை அந்த வெள்ளை தண்ணியை ஊற்றி அரைச்சிடுங்க. கொஞ்சம் ஏலக்காய் ஒரு வாழைப்பழம் போட்டு அரைச்சி அதை ஊற்றினாலும் சூப்பராக வரும். நான் இங்கே வந்து அரிசி மாவை ஈஸியாக வெளியில் போயிட்டு வந்தால் பண்ணுற மாதிரி அரிசி மாவு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது, நீங்கள் நைஸ் மாவு வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் மூணு ஸ்பூன் கோதுமை மாவு போட்டு கலக்கி நான் வந்து அப்பம் பண்ணுறதை காமிச்சிருக்கேன். வெல்லம் ஜாஸ்தியாக இருந்ததுன்னா கருப்பாயிடும், அதனால் சிம்மில் வச்சு பண்ணுங்கள். அப்போ தான் வந்து வேகும், கருப்பாகாது. இதே ஹையில் வச்சா கருப்பாயிடும், உள்ளே வேகாது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ப கவனிக்க வேண்டிய டிப்ஸு. அது மாத்திரம் இல்லாமல் பூண்டு ஊறுகாய் காலியாகிடுச்சு, ஆலின் ஒடியும் காலியாகிடுத்து. அதை உங்களுக்கு சொல்லிடுறேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் ப்ரிப்பேர் பண்ணுவேன். ப்ரிப்பேர் பண்ணால் நான் வீடியோ போடுறேன். ஸோ நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் என்ன அப்படின்னா eight three zero zero eight two zero four seven five என்ற எண்ணுக்கு ஹாய் அனுப்புங்க. நம்மளோட ப்ராடக்ட்லாம் வரும் உங்களுக்கு. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது வந்து என்னென்னா பச்சரிசி. பச்சரிசியில் உளுத்தம்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். இது உப்பப்பத்துக்கு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அரிசி போட்டேன். அதில் கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து. ஒரு மூணு மணி நேரம் காத்தால ஆறு மணிக்கு குளிச்சுட்டு ஊற வச்சிங்கன்னா மூணு மணி நேரம் ஊறினா இதை அரைச்சி அப்படியே வச்சுட்டிங்கன்னா லைட்டாக கொஞ்சம் புளிச்சிடும். லைட்டாக கொஞ்சம், ரொம்ப புளிக்காது. அப்போ ஊற்றினா உப்பப்பம் ரொம்ப நல்லா வரும். நான் இப்போ வீடியோக்காக ஊற வச்சு வச்சுட்டேன். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். சரியா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளப்பத்துக்கு ஒரு கப்பு, இந்த கப்பில் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். அரிசி மாவு பாருங்கள், இது கொஞ்சம் நான் கொஞ்சம் நொய்யாக இருக்கிற அரிசி மாவு தான் இது, நைஸாக இல்லை. இருந்தாலும் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அரிசி மாவு இந்த கப்பில் இந்த கப்பில் ஒரு கப் அரிசி மாவு, வெல்லம் எடுத்த கப்பில் ரெண்டு ஸ்பூன் கல்ல கோதுமை மாவு, டேபிள் ஸ்பூன். இதை வந்து லைட்டாக ஒரு சிட்டிக்கை வேணால் உப்பு போட்டுட்டு இந்த வெல்லத்தை கரைச்சி இதில் ஊற்றி நம்ம ரெடி பண்ணணும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், வெல்லத்தை இதில் போட்டுடுறோம். போட்டுட்டு இங்கே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுவோம்.
ஒரு கப்பு தண்ணி ஊற்றுறேன். இதை கரைச்சி அப்படியே இதில் ஊற்றிட வேண்டியது தான். அந்த சூட்டோடு அப்படியே கலரி வச்சுட்டோன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆன உடனே நம்ம ஊற்றலாம். இப்போ வந்து இந்த மாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி பாருங்கள், ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம், திராட்சை போட்டுக்கலாம், தேங்காய் கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம ஏலக்காய் பொடி தேங்காய் போட்டிருக்கோம், சுக்கு வேணும்னாலும் ஒரு சிட்டிக்கை போட்டுக்கலாம். இதில் வந்து ட்ரைடு கிரேப்ஸ் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும், வாழைப்பழம் போட்டால் நல்லா இருக்கும். நான் ரெண்டுமே போடலை, அதனால் இது மாத்திரம்தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா வாழைப்பழத்தை ஒன்றை போட்டு பிசைஞ்சிடலாம். சரிங்களா? இப்போ இந்த இது நல்லா கரைஞ்ச உடனே இதில் ஊற்றணும். கரையட்டும், வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே நம்ம மிக்சி பாத்திரம் எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். பாருங்கள், ஒரு உப்பை போட்டு அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறேன். கரையட்டும். கரைஞ்ச உடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அரிசி மாவு, கோதுமை மாவு, தேங்காய், ஏலக்காய் பொடி. இப்போ இந்த சூடாக கரைஞ்சிச்சுல்ல, இந்த தண்ணியில் கரைஞ்சதை நம்ம அப்படியே சேர்க்குறோம். அவ்வளோதான். சேர்த்து கலரி இந்த சூடான வெ வெள்ளம் தண்ணியிலேயே இது கொஞ்சம் வெந்துடும். அப்புறம் ஊற்றும் போது கொஞ்சம் நல்லா வரும். ஆறாட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நம்ம கரைச்சி வச்சிடுவோம். இது ஈஸியாக உங்களுக்கு அப்பம் பண்ணலாம், அதுக்கு தான் இதை போடுறேன். அரிசி வந்து நம்ம பதம் எடு ஓரளவுக்கு இதை எடுத்து அரிசி அப்பம் பண்ணுறதை விட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக ஆஃபீஸ் போயிட்டு வந்து கூட டக்குன்னு பண்ணலாம். அதனால தான் நான் இதை போட்டிருக்கேன். இதில் வாழைப்பழம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஒரு கப்பு வெல்லத்துக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றிருந்தோம், அது கரைஞ்சிடுச்சு. வெல்லம் வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம இதில் ஊற்றி கரைச்சிட்டோம். இது ஆறட்டும்னு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் பாண்லியில் எண்ணெய் வச்சு ஊற்றினாலும் சரி, குழி பணியார கல்லில் ஊற்றினாலும் சரி, நம்மளோட அப்பம் ரெடி. ஸோ இப்போ இந்த வெள்ளப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதில் ட்ரைடு திராட்சை போட்டுக்கலாம், காஞ்ச திராட்சை ப்ளஸ் வாழைப்பழம் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது அப்படியே ஆறட்டும். இதுக்கப்புறம் நம்ம பார்த்தோன்னா இங்கே நம்ம பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாமே இதில் சேர்த்துருவோம். கொத்தமல்லி இருந்தால் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். இதெல்லாம் சேர்த்து வச்சு நல்லா போட்டு கலரிடணும் பச்சையாகவே, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெந்து வரும்போது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரைச்ச மாவு கொஞ்சம் நேரம் அரைச்சி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். தேங்காய் வேணுன்ற அளவுக்கு நம்ம தேங்காய் துருவி போட்டிருக்கோம். நார்மலாக பல்லு பல்லாக போடுவாங்க, நான் வந்து ஈஸியாக சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி அப்படி துருவி போட்டுறேன்.
இப்போ நம்ம எண்ணெய் வச்சு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் போட்டிங்கன்னா வேலை ஓவர். இந்த மாதிரி செவந்த உடனே நம்ம எடுத்து இந்த மாவில் கொட்டிடணும். கொட்டிட்டு இதை கலக்கி வச்சுட்டு இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், அது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டோன்னே ரெண்டு அப்பமும் நம்ம போட்டு எடுத்துடலாம். ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டும் நம்ம ஊற்றி எடுக்க போகிறோம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நம்ம காய வச்சுட்டோம் கல்லை. அதில் நம்ம முதல்ல உப்பப்பத்தை தான் ஊற்றுறேன். தாளித்து கொட்டணும் இல்லையா, அரிசி மாவு அரைச்சி. இதில் வந்து அரிசி என்ன அரிசினா சுவாமிக்கெல்லாம் வந்து பண்ணுறோன்னா பச்சரிசி தான், புழுங்கரிசி கிடையாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பச்சரிசியை தான் ஊற போட்டு அரைச்சி பண்ணணும். இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்த உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். ஆக்சுவலாக ஓரளவுக்கு வெந்திருக்கு. அப்படியே ஒரு பக்கம் அப்படி திருப்பணும். இப்போ இந்த உப்பப்பம் வெந்துட்ட உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். உப்பப்பத்தை பிச்சு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். பாருங்கள் எப்படி சொல சொலையாக சூப்பராக இருக்குது, நல்லா வந்திருக்கு. கொஞ்சமாக எல்லாத்துலேயும் எண்ணெய் ஊற்றிடுவோம். கரைச்சி வச்ச மாவை போட வேண்டியது தான். பாருங்கள், இப்போ நம்ம வெள்ளப்பம் ரெடி ஆகிட்டுருக்கு. கொஞ்சம் சிம்மில் வச்சு பண்ணுங்கள், ஏன்னா வெல்லம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கருப்பாயிடுறது. ஸோ அதனால் நீங்கள் சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா நல்லா வரும். சரிங்களா? எப்போவுமே வந்து வெல்லம் மாத்திரம் கொஞ்சம் கருத்தணும், ரொம்ப ஹீட்டில் வச்சா. அதனால் இது வந்து சிம்மில் வச்சு பொறுமையாக பண்ணிங்கன்னா சூப்பரான கலரில் வரும், நல்லாவும் வரும். நம்மளோட வெள்ளப்பமும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ உப்பப்பம் வெள்ளப்பம் நல்லா வரணும்னா ஒரே ஒரு இது சிம்மில் வச்சுக்கோங்க, ஏன்னா இது இரும்பு. சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா நல்லா வரும். அவ்வளோதான். இன்னி இன்றைய கார்த்திகை தீப ஸ்பெஷல் உப்பப்பம் வெள்ளப்பம் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்கும் உளம் கனிந்த இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். ஆரோக்கியமாக இருப்போம், ஆரோக்கியமாக சாப்பிடுவோம். நன்றி, வாழ்த்துக்கள்.